நீங்களும் ஒருவர் மற்றவரை மன்னிக்க ஆண்டவர் இன்றைய நாளிலே அழைக்கின்றார். நான் உங்களுக்கு விடுதலை தருகிறேன், நான் உங்களுக்கு சுகம் தருகிறேன், நான் உங்களுக்கு அமைதியை தருகிறேன் என்று சொன்னால் நீங்களும் உங்கள் பகைவர்களை மன்னியுங்கள், உங்களுக்கு வெறுப்பவர்களை நீங்கள் நேசியுங்கள், உங்களை சபிப்பவர்களுக்காக நீங்கள் செபியுங்கள் என்ற உன்னதமான ஆசீர்வாதம் நிறைந்த அழைப்பையும் ஆண்டவர் இன்றைய நாளிலே நமக்கு தருகின்றார். பிரியமான சகோதரங்களே, தொடக்க நிலையிலே நாங்கள் பார்க்க முடியும் ஈசாக்கினுடைய பிள்ளைகளுடைய வாழ்வை. ஈசாக்குக்கு எத்தனை பிள்ளைகள்? ஈசாக்குக்கு எத்தனை பிள்ளைகள்? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்னு சும்மா சொல்லுங்க. 5, 7, 9 நம்பர் தானே சொல்லுங்க. எத்தனை பிள்ளைகள் ஈசாக்குக்கு? 2 பிள்ளைகள். யார் யாரு? ஜாக்கோப்பும் ஜான்சன் அம்மா, ஏசாவும் ஜாக்கோப்பும். மூத்த பிள்ளை யாரு? உங்களோட பேர்களை சொல்லுங்க, மூத்த பிள்ளைகள்ன்ற பேர்களை. மூத்த பிள்ளை ஜாக்கோப்பு, ஏசா. தம்பி யாரு மூத்த பிள்ளை? ஏசா. மாத்த போறீங்களா? இல்ல. பிரியமான சகோதரங்களே, அந்த உன்னதமான ஒரு நிலையிலே அங்கே ஈசாக்கு யாருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க இருந்தார்? ஏசாவுக்கு. பெற்றுக்கொண்டது யாரு? ஜாக்கோப்பு. ஒன்று இல்லாட்டி ஒன்று, அப்படி இல்லாட்டி இப்படி ஏதாவது ஒன்று வரும். சரியா? கவலைப்படக்கூடாது இதை நினைச்சு. ஆனால் பிரியமான சகோதரங்களே, அங்கே சகோதரங்களுக்கு இடையிலே அங்கே ஒரு முரண்பாடு. தாய் ரெபேக்கா என்ன செய்வாள்? யாக்கோபு ஏசா அடித்து கொன்று விடுவான், முரண்பாடுகள் வரும், சண்டை வரும், பிரச்சனைகள் வரும், இயலாமைகள் வரும், கொலைகள் நடைபெறும் என்பதற்காக தன் மாமனாருடைய வீட்டுக்கு அனுப்பி விடுவார் யாக்கோபை. பிரியமான சகோதரங்களை, மீண்டும் திரும்பி வருவான் பல ஆண்டுகளுக்கு பிற்பாடு. ஆனால் சகோதரங்களுக்கிடையே முரண்பாடுகள், பகைமை, இயலாமைகள். ஆனால் பல ஆண்டுகளுக்கு பின்பாடு யாக்கோபு வருகின்ற பொழுது, ஏசாவை பார்க்கின்ற பொழுது, தன் தமையனை பார்க்கின்ற பொழுது, பல படைப்பலன்களோடு அவன் நிற்பதை காணுகின்ற பொழுது யாக்கோபு பயந்து நடுங்குவான். தன் சகோதரன் தன்னை கொன்று விடுவானோ, தன்னை அடித்து விடுவானோ, தனக்கு ஏதும் செய்து விடுவானோ என்று அச்சப்படுகின்றான். ஆனாலும் பிரியமான சகோதரங்களை, யாக்கோபு 7 முறை தரையை முத்தமிட்டு தன் சகோதரனை நெருங்கி வருவான். பிரியமான சகோதரங்களை, 2 சகோதரர்களும் கட்டி அணைத்து முத்தமிட்டு தங்களுடைய உறவை புதுப்பித்துக் கொள்ளுவார்கள். பகைமையோடு இருந்தார்கள், பொறாமையோடு இருந்தார்கள், எரிச்சலோடு இருந்தார்கள், ஒருவரை ஒருவர் அழித்து விட வேண்டும் என்ற மனநிலையோடு இருந்தார்கள். ஆனால் மீண்டும் வருகின்ற பொழுது, நெருங்கி வருகின்ற பொழுது ஒருவரை ஒருவர் அவர்கள் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அங்கே அங்கே தங்களுடைய அன்பை பகிர்கின்ற பொழுது யாக்கோபு அழகாக ஒரு வசனத்தை சொல்லுவார் ஏசாவுக்கு, உன்னுடைய முகம் கடவுளுடைய